ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், Engagement Pictures எல்லாத்தையுமே ரிவீல் பண்ணியிருக்காங்க ஒரு பாப்புலரான ஹீரோ. எந்த சீரியல் ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழோடைய என்றென்றும் புன்னகை சீரியலில் ஒன் ஆஃப் the ஹீரோவாக ஆக்ட் பண்ண ஆக்டர் நிதின். ஆஹ் இவங்க வந்து செவந்தி சீரியலுமே கார்த்திக் அப்படின்ற ரோலில் ஆக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. இப்போ கரண்டாக வேற லாங்குவேஜ் சீரியல்ஸில் பிஸியாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் ஒரு ஃபியூ வீக்ஸ் பேக் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. யார் கூட என்கேஜ்மெண்ட் ஆச்சு, அவங்களோட ஃபேஸோ நேமோ எதுவுமே ரிவீல் பண்ணல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிவீல் பண்ணிட்டாங்க நேற்றுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க, I hereby promise to honour you for the rest of your life, clean bowled Agoth Guru Nithin and Kavya அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So nine three twenty twenty five அன்னைக்கு அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிடுச்சு. காவ்யா அப்படின்றவங்க கூட தான் என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கு போல. ஸோ இவங்க சினி ஃபீல்டில் இருக்காங்களான்னு தெரியல. பட் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான Engagement Pictures எல்லாமே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்லையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பிக்சர்ஸ் எல்லாம் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அழகான கப்பலுக்கு நிதின் அண்ட் காவ்யாவுக்கு நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.